இறந்தவங்க உடம்புல வருவாங்களா? ரெண்டு விஷயங்க. ஒன்று நல்ல ஆத்மா, இன்னொன்று கெட்ட ஆத்மாங்கிறது. நல்ல ஆத்மாவாக இருந்தால் தெய்வத்தோட உருவத்தில் சாமி உடம்புல வரும், நம்ம மனிதர்கள் மேலே வரும். கெட்ட ஆத்மாவாக இருந்துச்சு அப்படின்னா அதை தான் இந்த பேய், பிசாசு, எடக்கருப்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி நின்றுக்கிறோம். சரி, இறந்தவங்க உடலில் வருவாங்களா அப்படின்னு கேட்டால் வருவார்கள். எப்படி வருவாங்க அப்படின்னா, ஒன்று சாமியாக வருவாங்க, இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு தீய சக்திகளாக கூட நின்று நிற்பாங்க, இல்லை யாருக்காவது ஒரு சில பேருக்கு உடம்புல வருவாங்க. இன்றைக்கி இந்த பதிவை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய வீட்டில் இது போன்று நிறைய பேர் இறந்துருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து தெய்வமாக நிற்பாங்க. ஒரு கன்னி தெய்வம், ஒரு சின்ன பிள்ளை, ஒரு குழந்தை இறந்தால் கன்னி தெய்வமாக நாம் வச்சு நம்ம வழிபடுவோம். அதெல்லாம் வந்து நம்மளுடைய தெய்வங்கள். அதை வந்து நாம் எந்த ஒரு எந்த ஒரு குழப்பமும் அதில் இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில பேர் இறந்து பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் கழிச்சு அவங்க வந்தாங்க அப்படின்னா, நல்ல ஆத்மாவாக இருந்தால் கண்டிப்பாக சாமியாகத்தான் நம்ம மேலே வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. தெய்வமாக இருந்தால் நமக்கு நல்லது செய்ய, நம்மளை காத்து நிற்க, நம்மளை ஒரு பிரச்சனையிலிருந்து காக்க. ஒரே ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்கிறேன். ஒரு மருத்துவமனை, அந்த இடத்துல அறுவை சிகிச்சை பண்ணுற ஒரு இடம். அந்த இடத்துல அந்த பிரேதங்களை இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, போஸ்ட்மார்ட்டம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு பெண்மணி இருக்காங்க. அங்கே நாங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் களைப்பாக இருக்குன்னு கொஞ்சம் நேரம் கண் அசர்றாங்க. அசர அசர அவங்க கண் உறங்கின உடனே ஒரு சில தீய சக்திகள் அவங்கள பிடிச்சி ஒன்று மூணு நாலு அஞ்சுன்னு அவங்க உடம்புல சேர ஆரம்பிச்சுன்னே அவங்களால எந்திரிக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறாரு அந்த அம்மாவோட ஐயா, அவர் இறந்து பல வருஷங்களாச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, மாசி பெரியண்ண சாமி ரூபத்தில் வேகமாக வர்றாரு. அந்த அம்மா மேலே அந்த ஒரு தீய சக்திகள் இருந்ததுனால அந்த அம்மானால எந்திரிக்க முடியல, பேச முடியல, வாய் திறந்து எதுவுமே செய்ய முடியல. அப்போ அவர் வேகமாக வந்து இந்த மாசி பெரியண்ண சாமி மாதிரி அவர் வந்து ஒரு ஓங்கி ஒரு அவயத்தை போடுறாரு. அவயத்தை போட்ட உடனே இருக்கிற பிடித்த அந்த தீய சக்திகள் எல்லாமே அந்த அம்மா விட்டு விலகுது. விலகுன உடனே சத்தமா, ஏம்மா ஏய் எந்திரித்தா, நான் வந்துட்டேன், எந்திரித்தா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அந்த அம்மா எந்திரிச்சு வருது. அந்த இடத்துல அவங்க ஐயா இறந்துட்டாரு, பல வருஷங்களாச்சு. ஆனால் அந்த அம்மாவை காத்து நிற்கிறதுக்கு அந்த மாசி பெரியண்ண சாமி அவருடைய உருவத்தில் அந்த அம்மாவை காக்க வந்திருக்காரு. இப்படித்தான் வருவாங்க நல்ல ஆத்மாக்கள். தன்னுடைய அப்பாவாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரனாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மனைவியாக, யாராக இருந்தாலும் இப்படித்தான் வருவாங்க. நல்லது செய்கிற எல்லாருமே தெய்வத்தோட ரூபம் எடுத்து உருவம் எடுத்து வருவாங்க. சரிங்க, இது இல்லாமல் ஒரு சில தீய சக்திகள், அதாவது தீய சக்திகள்னு ஏன் சொல்கிறோம் தெரியுங்களா? அது நல்ல ஒரு ஆத்மா தான். ஆனால் அந்த ஆத்மா உக்கிரமா, கோபமா, ஆக்ரோஷமா மாறி தன்னுடைய நிலை மாறி அந்த இடத்துல ஒரு தீய சக்தியாக மாறிடும். எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு அநீதி செஞ்சுட்டாங்க, எனக்கு சரியான நீதி கிடைக்கல, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், நான் வாழ முடியல என்னால், என்னுடைய தேவை, நான் வந்து ஒரு பழி பாவங்களில் துரோகங்கால நான் வீழ்த்தப்பட்டேங்கிற அந்த கோபமானவன் அவங்களுக்கு அந்த கெட்ட ஆத்மாவை அவங்க மேலே நின்றுக்கிறது. அதுதான் ஒரு சில பேர் அச்சுறுத்துறது. இறந்தவர்கள் உடலில் வருவாங்கன்னா, உடலில் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க காட்சி கொடுப்பாங்க, கனவுல காட்சி கொடுப்பாங்க. அதே சமயம் ஒரு சில இடங்கள்ல நமக்கு ஆபத்து நடக்கும்போது அவங்க வந்து நம்மளை காத்து நிற்பாங்க. அசரீத வாக்கு மாதிரி விடு, ஏய் அங்கே போகாத, ஏய் பின்னாடி வா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில அசரீத வாக்குகளை கூட சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இப்போ நாம் ஏன் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களை நாம் நினச்சி வணங்கணும் அப்படின்னா, இதுக்கு தான் முன்னோர்களோட ஆசீர்வாதம் அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்க புண்ணிய ஸ்தலங்களில் போய் தீர்த்த நீராடி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு படையலை வச்சு வீட்டில் வந்து சாப்பாடு சமைச்சு அதை அவங்களுக்கு நாம் காகத்துக்கு மேலே வச்சுட்டு நாம் விரதம் விட்டு சாப்பிடுவோம்ல. எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாத்தையும் ஒரு அழகான ஒரு சக்தியாக நம்மளை அருளாசி கிடைக்கணும், நம்ம புள்ள பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் அவங்க காத்து நிற்கணுங்கிற அந்த ஒரு நல்ல முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணுமேங்கிறதுக்காகத்தான். முன்னோர்கள் ஆசீர்வாதம்ங்கிறது குல தெய்வத்தை குல தெய்வத்துக்கு சமமானது. அப்போ இதில் இன்னைக்கு ஏன் நான் இந்த பதிவை சொல்கிறேன் அப்படின்னா, யாராக இருந்தாலும் நீங்கள் யாருக்கிட்ட நல்ல அன்பா இப்போ வரைக்கும் நீங்கள் இருந்திருக்கீங்களோ அவங்கள நினச்சி அமாவாசை என்று நீங்கள் அதை நினச்சி நீங்கள் விரதம் முடிக்கணும். அப்போ அந்த காலத்துலலாம் வந்து எப்படி அப்படின்னா, வீட்டு வீட்டுக்கு அமாவாசை நேரத்தில் காகத்துக்கு சாதம் வைப்பாங்க. இப்போல்லாம் குறைஞ்சிருச்சு. காகமே இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல மொத்தமாக சாப்பாடை வாங்கிட்டு போய் காகத்துக்கு வைப்பாங்க, காசை வாங்கி. அப்படியெல்லாம் நடக்குது. அந்த அளவு இயற்கை வந்து மாறி நின்றுக்குச்சு. ஆனால் நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி அமாவாசை என்று அவர்களை நினைத்து வழிபடணும். அப்படி வழிபட்டால் நமக்கு இது மாதிரியான எந்த ஒரு கஷ்டங்களும் வராதுங்கிறதுக்காகத்தான் இதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு நெருக்கமானவங்க, நம்ம மேலே அன்பாக இருக்கிறவங்க இது மாதிரி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நாம் அழகாக முறையாக நாம் செய்யணும். அது அது வந்து எப்படின்னா, அதாவது அந்த ஆத்மா நல்லா அதனுடைய முடிவு, அதனுடைய அந்த லோகத்தை, அதனுடைய அந்த அதற்கு உரிய இடத்தை அடையிறதுக்கு நாம் வழிவகுக்கணும். அதற்கு உண்டான அனைத்து செயல்பாடுகள், விளக்கு போடுறது, அவங்களுக்கு அந்த தண்ணி வச்சு நாம் வணங்குறது, இது போன்று அழகாக அந்த ஆத்மாவை நாம் வழி அனுப்பி வைக்கணும். அதுக்கு நாம் அந்த விஷயத்தில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவு மறுபடியும் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, இறந்தவர்கள் உடலில் வருவாங்கன்னா வருவாங்க, நல்ல ஆத்மாவாக இருந்தால் தெய்வத்தோட ரூபத்தில் வருவாங்க. அப்படி இல்லை கெட்ட ஆத்மாவாக இருந்தால் நம்மளை அச்சுறுத்துவாங்க. ஒரு சில விஷயங்களை அடையணும்னு நினச்சா யார் மேலேயாவது வந்து கூட பேயாக பிசாசாக கருப்பாக அவங்க மேலே நிற்பாங்க. அதை சரி பண்ணி கொடுக்குற சாமிகள் எத்தனையோ இருக்குது. தாய் பிரத்யங்கரா தேவி, சோட்டானிக்கர பகவதி அம்மை, மாசாணி அம்மை, அங்காள ஈஸ்வரி, அங்காளம்மா, முத்தையா, பெரிய கருப்பேன், சின்ன லாட சன்னாசி, சங்கிலி கருப்பேன், நொண்டி கருப்பேன், நொண்டிச்சமை, எத்தனையோ தெய்வங்கள். எல்லா குலதெய்வத்திலையும் அவர் ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வங்கள் அதெல்லாம் அவங்கள சரி பண்ணி கொடுத்துரும். அதனால் இதை நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். முன்னோர்களுக்கு எப்போது அமாவாசை அன்று நீங்கள் அவர்களுக்கு வழிபடணும். அந்த வழிமுறையை முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த வழிமுறையை யாரும் செய்யாமல் இருந்துடக்கூடாதுன்னு இந்த இதையும் நான் அன்பர்கள்ட்ட வலியுறுத்தி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.